என் அன்பான sai சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு பாபா துவாரகமாயில உட்காந்து sai சச்சரிதம் கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சாரம். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதே போல் எப்போ போனாலும் நமது ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நம்ம அந்த கட்டை துணிக்கு கட்டை வாங்கி போடுவோம். நீங்கள் யாராவது கட்டை வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பெயர்கள் அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக அங்கே துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு உங்களுடைய கர்ம வினைகளை எரிச்சிட்டு வர்றோம் சாரம். கண்டிப்பாக அப்பாவோட கர்ம வினைகளை எரித்து நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுப்பார் அப்பா, நம்மளுடைய கர்ம வினைகளை வச்சு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் சாயனா நீங்கள் அந்த கட்டை வாங்கி போடுவீங்களான்னு கேட்குறாங்க நிறைய பேர். கண்டிப்பாக கட்டை வாங்கி போடுவோம், அதில் எந்த டவுட்டும் வேணாம். ஏன்னா நம்ம ஷிரடிக்கு போனாவே அந்த கட்டை வாங்கி போடுறது எப்பயுமே நடக்கும். அதேமாதிரி ஒரு sai சகோதரி, சாயனா நீங்கள் அங்கே பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு எடுப்பீங்களான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக சார், நம்ம துவாரகமாய் ஆலயத்துக்கு நம்ம அங்கே தான் ட்ரெஸ் எடுப்போம். ஏன்னா பாபா மேலே போத்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கின்னு தான் இங்கே நம்ம துவாரகமாயில பார்த்தீங்கன்னா பாபா போடுற அந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம அங்கேருந்து வாங்கின்னு வந்தது தான். கண்டிப்பாக வாங்குவோம். அவங்க சாயனா நான் ஒரு ட்ரெஸ் வாங்கி தரேன், நீங்கள் வாங்கின்னு வாங்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி நாம் பாபாவுக்கு எந்த ட்ரெஸ் வாங்கி போகிறோம், எது இருந்தாலும் நாம் அங்கேருந்து தான் வாங்கின்னு வர்றது. இப்படி நீங்கள் பாபாவுக்கு ட்ரெஸ் வாங்கி போகிறது இல்லைன்னா நம்ம கட்டை வாங்கி போகிறது எது இருந்தாலும் என்னை கீழே வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவால் கட்டை வாங்கி போட்டுட்டு வரோம். உங்கள் கர்ம வினை எரிச்சிட்டு வரோம் சாயராம். இந்த விஷயம் ஒரு ஆச்சரியமான விஷயம் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். உண்மையிலே இதை நான் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது. ஒரு sai சகோதரர் எனக்கு ஒரு sai சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை கேட்டார். அவர் கேட்ட விஷயம் நியாயமான விஷயம் தான் இருக்கு. உண்மையிலே நானே அதை சிந்திச்சேன். ஆனால் பாபா எனக்கு ஒரு அதுக்கான அவருக்கு உடனே அடுத்த பதில் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்தார் சாயராம். இந்த சகோதரர் எனக்கு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்களுடைய மகள் வந்து பிரசவ வலியில துடிக்கிறாங்க சாயனா, ரெண்டாவது குழந்தை இது, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறோம், எனக்கு நீங்கள் அந்த குழந்தை நல்லபடியாக டெலிவரி ஆகணும், நார்மல் டெலிவரி ஆகணும், தாயும் குழந்தையா நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேண்டிங்க சாயனான்னு சொன்னாங்க. உண்மையிலே நாங்கள் வேண்டினோம். அந்த அம்மாவுக்கு அழகான நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்துலேயே எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க திருப்பி. சாயனா குழந்தை நல்லபடியாக பிறந்துச்சு சாயனா, ஆண் குழந்தை பிறந்திருக்கு, முன்னாடி ஒரு பெண் குழந்தை, இப்போ ஆண் குழந்தை, ரொம்ப சந்தோஷம், பாபாவே பிறந்துட்டாரு, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி சந்தோஷமாக சொன்னாங்க. இதை பேசி முடிச்சிட்டோம். எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு சகோதரர் பேசுகிறாரு. அவர் கேட்ட கேள்வி ரொம்ப யதார்த்தமாக இருந்து உண்மையான வார்த்தை. அவர் நம்ம குறைலாம் சொல்லவும் கூடாது யாரையும், ஏன்னா அவர் நம்ம நன்மைக்காக தான் பேசுகிறாரு. என்ன பேசுனான்னா, சாயனா நான் உங்கள் வீடியோ சேனல் நிறைய பார்த்துருக்குறேன், நிறைய பார்க்குறவர் உண்மையிலே இவ்வளோ சேவையெல்லாம் நிறைய செய்கிறீங்க, நிறைய கோயிலில் அவ்வளோ பூஜை பண்ணுறீங்க, நிறைய பண்ணுறீங்க, ஆனாலும் நிறைய கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்க அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம் நீங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறமா அந்த பூஜைக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு, ஏன்னா உங்களுடைய வேலையை விட்டுட்டீங்க, எல்லா வேலையும் செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அதை பண்ணணுமா, ஏன் அதை பண்ணாமையே ஜாலியாக இருக்கலாமேன்னு கேட்டார். ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம்ல, அவர் நம்ம நல்லதுக்கு சொல்கிறாருன்னு நினச்சிங்களேன், உண்மையிலே அவர் நல்ல விஷயத்துக்காக. ஏன் நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ விஷயத்த பண்ணணும், பண்ணாமல் ஜாலியாக இருக்கலாம். இப்போ நாங்களாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்கிறோம். போவோம், சாமி கும்பிட வந்துடும், அதோட வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். நீங்கள் எல்லாருக்காகவும் prarthanai பண்ணுறீங்க, ஷிரடியில் போய் நைட்டு தங்குறீங்க, அதுக்கப்புறம் துவாரகமையில் prarthanai, சென்னையில் prarthanai, இதுக்கு அன்னதானம், அதுக்கு அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு நிறைய சிரமம் இருக்குது, நிறைய கஷ்டங்களை சந்திக்கிறீங்க. ஓ நீங்கள் சொல்லுவீங்க அன்னதானம் செய்யறதுக்கு முன்னாடி அவ்வளோ கஷ்டப்படுவோம், அரிசி வராது, பருப்பு வராது, இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணணும், அதை விட விட்டுடலாமே, விட்டுட்டு நீங்கள் எப்பயும் போல சாதாரண ஒரு பக்தராக இருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டார். அந்த வார்த்தை உண்மையிலேயே என் மேலே இருக்கிற அன்பால் கேட்டது. ஏன்னா நம்ம கஷ்டப்படும் போது மற்றவங்க கேட்பாங்களே, சாய்னா ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு, அதுக்காக தான். உண்மையிலேயே அதுக்கு அப்பா எனக்கு ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு அவருக்கு நான் பதிலாகவே சொல்ல முடிஞ்சது. அவங்கள கேட்டேன், அந்த சகோதரர் கேட்டேன், உண்மைதான் சார் நீங்கள் சொன்னது நல்ல விஷயம்தான், இருந்தாலும் நான் ஒரு சில வார்த்தைகள் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்னா அவருக்கு மொத்தம் மூணு குழந்தைங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக போயின்னு இருக்கு நாங்கள். அப்போ நான் ஒரு விஷயத்த அவர்கிட்ட கேட்டேன், மூணு குழந்தை இல்லை சார்? ஆமாம். உங்கள் மனைவி ஒரு முதல் குழந்தை பொற பெத்தெடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆரம்பத்தில் கர்ப்பமாக இருந்தது குழந்தை வெளியே வர வரைக்கும் உங்கள் மனைவி கிட்ட கேட்டு பாருங்களேன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்கன்னு. ஏன்னா கர்ப்பம் ஆகும்போது சில பேருக்கு வாந்தி வரும், சில பொருள்களை சாப்பிட முடியாது, இல்லை சில பொருள்களை விரும்பி சாப்பிட முடியாது, நிறைய பத்தியாக இருக்க இடம், வெளியே போக முடியாது, வயிறு படுக்க முடியாது, நிமிர்ந்து படுக்க முடியாது, திரும்பி படுக்க முடியாது. ஆஸ்பத்திரிக்கு போகிற வரைக்குமே, குழந்தை பெற்று எடுக்கிற வரைக்குமே எவ்வளோ பெரிய சிரமமான விஷயம் அது. ஒரு தாயாக இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு தெரியும், ஆணுக்கு அந்த வலி வேதனை அவளுக்கு தெரியாது வெளியே நிற்கிறதுனால. உங்கள் மனைவியை கேட்டு பாருங்கன்னு. ஆமாம் சார், நானும் அதை நிறையா உணர்ந்துருக்கிறேன். உண்மை ரொம்ப சந்தோஷம். ஒரு குழந்தை அவ்வளோ வலி வேதனையோட பெற்று முடிச்சுட்டாங்க, அதோட நிறுத்தி இருக்கலாம்ல, ஏன் ரெண்டாவது குழந்தைக்கு திரும்பவும் அந்த வலி வேதனையோட ஏன் பெற்றுக்கணும்? இல்லை சார், நான் ஒரு குழந்தை இருந்தால் அது நல்லா இருக்காது, அதனால தான் ரெண்டாவது குழந்தை. உங்கள் மனைவி கிட்ட கேட்டு பாருங்களேன், இந்த வலி வேதனை எல்லாமே சுமந்தாலும் அந்த பிரசவம் முடிஞ்சு அந்த குழந்தை முகத்தை, நல்லா ஆரோக்கியமான அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சந்தோஷம் தான் சார் அவங்களுக்கு அடுத்த ரெண்டாவது குழந்தைக்கும் அவங்கள தயார் பண்ணிச்சு. மூணாவது குழந்தைக்கும் அந்த தயார் பண்ணது காரணம் அது மட்டும்தான்.
நானும் அப்படிதான் சார். முதல்ல சென்னையில் நம்ம prarthanai மையம் ஆரம்பிக்கும் போது இந்த prarthanai மையம் போதும் அப்படிதான் நான் நினச்சேன். இங்கே ஒவ்வொரு முறையும் அன்னதானம் போடும்போதும் சிரமம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் இங்கே அன்னதானம்லாம் போட்டு பாபா இதுக்கான ஆட்களை சரி பண்ணி இங்கே செய்யக்கூடிய ஆட்களை உருவாக்கி அதுக்கப்புறம் கும்மிடிப்பூண்டியில் போய் துவாரகமை கட்ட வச்சது. காரணம் அது ரெண்டாவது குழந்தை மாதிரி. அது இந்த அனுபவம் எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு அங்கே கற்றுக் கொடுத்தது. துவாரகமாயில அவ்வளோ பெரிய ஆலயம் கட்டி அங்கே தினமும் பூஜை பண்ணி தினமும் அங்கே சிறப்பான கூட்டு prarthanai, மாலை ஆரத்தி எல்லாமே பண்ணுவதற்கு இங்கே கிடைச்ச அனுபவங்கள் எனக்கு அங்கே உதவி ஆயிடுச்சு. நாம் சிரமம்னு நினச்சா எல்லாமே சிரமம் தான் சார், உண்மையிலே சொல்கிறது. ஏன்னா காலையில் எழுந்து நம்ம சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே நமக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் அந்த சிரமத்துக்கு பின்னாடி கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, மனைவி எப்படி ஒரு குழந்தைய பெற்றெடுத்து சந்தோஷமாக பார்க்குறாங்களோ அதே போல் துவாரகமை கட்டி முடிச்சோன்னு ஒரு ஆனந்தம். இனி அந்த குழந்தைய நம்ம அந்த குழந்தைங்களை பெற்றுக்கிறது எதுக்காக? நம்மளுடைய எதிர்காலத்தில் நமது சந்ததிகளுக்கு உருவாக்குறதுக்காக, நம்மளை வயதான காலத்தில் பார்த்துக்கிறதுக்காக. இந்த நாமளுடைய துவாரகமாய் ஆலயம் சரி, சென்னை prarthanai மையம் சரி, நாம் போகும்போது நம்ம கூட வரப்போகிறது இல்லை. ஆனால் இது ஒரு புனித இடமாக மாறுவதற்கு பாபா அடுத்த கால சந்ததியருக்கு இந்த இடங்கள் பயன்படுத்தப்படும். இது நான் எதை கட்டினேன்னு இல்லை, அப்பாவோட ஆசீர்வாதத்தால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பா நடத்தி கொடுத்தார். இது எல்லாமே நம்ம பிரசவம் கூட ஈஸியாக நடந்தா நீங்கள் மூணு குழந்தை இல்லை, அஞ்சு குழந்தை, ஆறு குழந்தை, எட்டு குழந்தை கூட எல்லாம் பெற்றுக்கலாம். ஆனால் அந்த வலி வேதனையோட அந்த பிரசவம் நடக்கும்போது தான் அந்த தாய் குழந்தைக்கு இருக்கிற அந்த பாசம் பந்தம் அதிகமாக இருக்கும். அதே போல் நாம் கஷ்டப்படுறது எல்லாமே நானும் பாபாவும் நெருங்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, நம்ம அந்த நெருங்கி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகப்படுத்தும். ஒரு தாய் போல தான் இங்கே அப்பா நம்மளை வச்சிருக்கிறார். அவர் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுப்பார், பெரிய கஷ்டங்களையும் கொடுப்பார். இது எல்லாமே நானும் பாபாவும் நெருங்கி போவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தார் சாய்ராம். அதுதான் உண்மை. நம்ம அது வலி வேதனை நினச்சிருந்தா வலி வேதனையாக தான் இருக்கும். ஆனால் அதையே மாற்றி சந்தோஷமாக ஏற்றுக்குன்னா எவ்வளோ பெரிய துன்பத்தையும் தாண்டி வாழ்க்கை சந்தோஷத்தை அப்பா கொடுப்பார் சாய்ராம். நம்ம துவாரகமாய் கட்டி இருக்கிற அந்த கும்மிடிப்பூண்டியில் நாளைக்கு நான் இல்லைனாலும் அந்த ஆலயம் தொடர்ந்து நடக்கும். அது எதிர்கால சந்ததியிற்கு மிகப்பெரிய சக்தியாக மாறும். பாபா அந்த ஏற்பாடோடு தான் வந்து உக்கா உட்காந்துருக்கிறார். ஏன்னா இது நம்ம கட்டல, பல பேரோட உழைப்பில் அது உருவானது. ஒவ்வொரு முறையும் அன்னதானமும் அந்த மாதிரி தான் பாபா நடத்துகிறார். அப்படி நடத்தும் போது தான் அந்த அதற்கான சக்தி அங்கே கிடைக்குது. என்ன உண்மையிலேயே அதுதான் உண்மையான வார்த்தை. ஒவ்வொரு முறையும் நாம் கஷ்டப்படும் போது பாபா நம்ம கை வச்சு தூக்கி கொடுக்குறார். அந்த கஷ்டத்தை தாண்டி வரும்போது தான் அந்த இடத்துல ஒரு உண்மையான சக்தி வருது. கஷ்டம் இல்லாமல் நடக்கும்போது மனசுல ஒரு அலட்சியம் வரும், ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு. ஆனால் கஷ்டத்தோட சில விஷயங்கள் பண்ணும்போது கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. கடவுள் நம்ம கூட இருக்கும்போது இந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு வருகிறது. இதுதான் உண்மையான வார்த்தை என்று அவருக்கு சொன்னேன். ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, நாம நினைக்கலாம்ல, எந்த கஷ்டப்படாம நம்ம எதையும் அனுபவிக்க முடியாது.
ஏதோ ஒரு கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டத்தை தாண்டி செல்லக்கூடிய வழியை கடவுள் பாதத்தில் வச்சுட்டா கடவுள் நமக்கு அந்த கஷ்டத்தை தாண்டி நமக்கு நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். எல்லாத்துலேயும் நம்ம கஷ்டப்பட்டால் கஷ்டம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டத்துலேயும் ஒரு இன்பத்தை பார்க்கும்போது அந்த கஷ்டங்களெல்லாம் நம்ம விட்டு விலகி போயிடும் சாய்ராம். இதுதான் நான் அவருக்கு சொன்ன பதில். இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மிகப்பெரிய வார்த்தை, மிகப்பெரிய சக்தி. கஷ்டத்தை பார்த்து கலங்க வேண்டாம். உண்மையிலே சொல்கிறேன், கஷ்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. நம்ம கஷ்டப்படும் போது கடவுள் நம்மளை நோக்கி வருகிறார். அந்த கஷ்டத்தில் நம்ம கை கொடுத்து காப்பாற்றுகிறார். இதை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா அந்த துன்பங்கள் நம்மளை விட்டு விலகி ஓடிடும். அதுக்கப்புறம் இருக்கிற வாழ்க்கை இன்பமாக இருக்கும். உண்மையிலேயே நீங்களும் கடவுளோட பாதத்தை சரணாகதி அடையுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகி சந்தோஷத்தை அப்பா கொடுப்பா சாய்ராம். பாபாவை பற்றி இது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. வழக்கம் போல் நான் கேட்குறது தான், அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. ஓம் சாய்ராம்.